எனக்கு நான்வெஜ் தான் பிடிக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறதுக்கு காரணமே வெஜிடேரியன் டிஷ்ஷை அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எடுத்து நல்லா ருசியாக செய்யாததாங்க காரணம். அதுக்காக நான் இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் ரெசிபி ஒன்றும் செஞ்சு காட்ட போகிறதில்ல. இந்த மாதிரி கத்திரிக்காய் செஞ்சு கொடுத்து பாருங்கள், தட்டு சோறு மிஞ்சாது. அதுக்கு முதல்ல ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட் டபுள் ஆகும். இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்னதாக ஒரு தக்காளி பழத்தை நல்லா அப்படி பொடியாக வெட்டி சேர்த்துக்கோங்க. தக்காளி நாட்டு தக்காளி சேர்க்காம பெங்களூர் தக்காளி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு சில மசாலா பொருட்கள்லாம் சேர்க்க போகிறோம். அந்த மசாலா பொருட்கள்லாம் நான் என்னென்னு டிஸ்கிரிப்ஷனில் நான் கிளியராக கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் இதெல்லாம் சேர்த்து வதக்கினா போதும். அதுக்கப்புறமா எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அதே பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ஏற்கனவே வறுத்த கடலை இருந்தால் அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ இதுலேயே ஒரு நாலே நாலு முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி இலைகள் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விடுங்க. அடுத்ததாக மல்லி, சீரகம், சோம்பு இதையெல்லாம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களோட அளவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மூணு டீஸ்பூன் தேங்காய் சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்து விடுங்க. துருவன தேங்காய் தான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, சில்லாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சில் மட்டும் பொடியாக வெட்டி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுருங்க. அடுத்ததாக நான் கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அந்த கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் மேலேருந்து வெட்டிக்கோங்க. இப்படி நாலாக வகுந்து கத்திரிக்காய்க்குள்ளார பூச்சி புழு இதாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கத்திரிக்காவை நம்ம வெட்ட போகிறதில்ல, இந்த மாதிரி நாலாக கீறி முழுசாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து இந்த மாதிரி கத்திரிக்காவை போட்டிங்கன்னா கத்திரிக்காய் உள்ளே ப்ரௌன் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காவையும் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுருங்க. இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த அந்த வெங்காயம் தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம அடுத்ததாக வறுத்து வச்ச அந்த கரம் மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்ததுக்கப்புறமா ஒரே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப ஊற்ற தேவையில்லை, நல்லா கெட்டியாக இருக்கணும். தோ இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கத்திரிக்காவை எடுத்து நம்ம நாலாக வகுந்தோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே இந்த மசாலாவை நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசாலாவை நல்லா போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கோங்க கத்திரிக்காயில். ஸோ அதனால் அரைக்கும் போது ரொம்ப கவனமாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, நிறையா தண்ணி ஊற்றுனீங்கன்னா கத்திரிக்காய்க்குள்ளே ஸ்டஃப் பண்ண முடியாது. நல்லா கெட்டியாக இருந்தால் தான் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா கத்திரிக்காவிலையும் இந்த மாதிரி உள்ளே போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா நல்லா இந்த மசாலா கொஞ்சம் கத்திரிக்காய்க்குள்ளே ஊறிக்கும். அடுத்ததாக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த கத்திரிக்காவெல்லாம் நம்ம வதக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி கத்திரிக்காவை நல்லா ரெண்டு பக்கமும் ஷாலோ ஃப்ரை பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். அதனால் ரொம்ப எண்ணெய் ஊற்றி வதக்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு கத்திரிக்காவை எல்லா பக்கமும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஐம்பது சதவீதம் இந்த எண்ணெயிலே கத்திரிக்காய் நல்லா வதங்கிடணும். இந்த ஸ்டைல் மசாலா வந்து குஜராத்தில் இருக்க மார்வாடி மக்கள் செய்கிற ஒரு ரெசிபி இது.
கத்தியவாடி பைங்கன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம அதில் அரைச்சி சேர்க்குற இந்த மசாலா தான் இதுக்கு பெரிய ஹைலைட்டே. இந்த மசாலாவில் இருக்க அந்த டேஸ்ட் அப்படியே அந்த கத்திரிக்காயில் இறங்கி ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே இது ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இந்த மிக்சியில் இருக்க மிச்ச மசாலாவை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து ஒரு மூடி போட்டு கத்திரிக்காவை நல்லா வேக விடுங்க. மிச்சம் ஐம்பது சதவீதம் இப்படியே இதிலே வேகட்டும். அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்போ பச்சை மிளகாவை விதைகளை நீக்கிட்டு கீறிட்டு சேர்த்துக்கோங்க. மேலாப்பில் கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகா நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் இந்த ரெசிபிக்கு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கத்தியவாடி பைங்கன். சாதம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.